SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இறக்கும் முன்னர் நீதியை வழங்குங்கள். பிள்ளையானின் தலைமையகத்தில் சிஐடியினால் தகர்த்தப்பட்ட ரகசிய பகுதி. தமிழ் அகதிகள் விடயத்தில் அனுர அரசு இரட்டை வேடம். நாட்டில் 5 மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. ஐ.நா. கூட்டத்தொடரில் கதறி அழுத பாலஸ்தீனம், மனதை உலுக்கிய உரை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
காணாமல் போன உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று அறியாமலேயே பலர் மரணித்துள்ளார்கள். எனவே எஞ்சியுள்ள நாங்களும் இறக்கும் முன்னர் எமக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தெரிவித்துள்ளனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினரால் வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள அவர்கள், எமக்கான நீதி கோரி நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வரும் நிலையில் 300க்கும் மேற்பட்ட உறவுகளை இழந்துள்ளோம். தங்கள் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமலேயே அவர்களும் இறந்துள்ளார்கள். எனவே மீதமுள்ள சாட்சியங்களாக உள்ள நாங்களும் இறக்கும் முன்வர் எமக்கான நீதியை சர்வதேசம் வழங்க வேண்டும். கொலை குற்றங்களை செய்த அரச படைகள் விசாரிக்க இயலாத அரசாங்கம் தமிழினத்தை ஏமாற்றி வருகிறது. எனவே எதிர்வரும் ஐ.நா. கூட்டத்தொடரிலாவது எமக்கான சர்வதேச நீதி பொறிமுறையினூடாக நீதி ஒன்று வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். முன்னாள் பிரதி அமைச்சரான பிள்ளையான் எனப்படும் சிவனேசந்துரை சந்திரகாந்தனின் அலுவலகம் குற்றத்தடுப்பு புலனாய்வு மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் நேற்று சுற்றி வளைக்கப்பட்டது. மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் அமைந்துள்ள பிள்ளையானின் தலைமை காரியமே இவ்வாறு விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டு கடும் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இந்த நடவடிக்கைக்காக குறித்த பகுதியில் நேற்று அதிகாலை 5 மணியளவில் அதிகாரிகளால் நோட்டமிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து முறைப்படி தாயகம் திரும்புபவர்களையும் சிறையில் தள்ளுவதன் மூலம் தமிழர்களை நாட்டுக்கு வரக்கூடாது என அனுர அரசு விரும்புகிறதா என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டிலிருந்து தாயகம் திரும்பிய 75 வயது முதியவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது சுமந்திரன் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்ற போரின் காரணமாக உயிரை காப்பாற்றுவதற்கான படகுகள் மூலம் ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு தமிழகத்தில் தஞ்சமடைந்துள்ள 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட தாயக உறவுகள் தொடர்ந்தும் பெரும் வேதனையின் மத்தியில் இரண்டாம் தர பிரஜைகள் போன்று தவிக்கின்றார்கள்.
இவர்களில் பல ஆயிரம் பேர் தாயகம் வரவும் தயாராக உள்ளார்கள். இவ்வாறு காத்திருப்போரை நாடு திரும்புமாறு சகல ஏற்பாடுகளும் செய்து தரும் எனவும் தெரிவிக்கும்படி அரசு முறைப்படி சகல ஆவணங்களையும் பெற்று வருபவர்களையும் போலீசார் மூலம் வழக்கு பதிவு செய்து சிறையில் தள்ளுவதன் மூலம் எஞ்சியோரை அச்சுறுத்துகின்றார்கள். ஏனெனில் 75 வயது முதியவரையே சிறையில் தள்ளும் இந்த அரசு இளையோரை என்ன பாடுபடுத்துமோ அல்லது பெண்களுக்கு என்ன நெருக்கடியோ என நியாயமான ஐயம் எழும். இதன் மூலம் வடக்கு கிழக்கில் தமிழர்களின் எண்ணிக்கை அதிகரித்துவிடக்கூடாது என்பதில் அரசு குறியாக உள்ளமை வெளிப்படையாக தெரிகின்றது. எனவே இலங்கை அகதிகள் விடயத்தில் UNHCR மற்றும் இந்திய அரசு மௌனம் காக்கக்கூடாது. அனுர அரசின் இரட்டை வேடத்தை புரிந்து கொண்டு சகலவிதமான அழுத்தங்களையும் பிரயோகித்து தாயகம் திரும்ப எண்ணும் அகதிகளுக்கு தாய்நாட்டில் உள்ள நடமாடும் சுதந்திரத்தை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். 5 மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கை அறிவிப்பை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதன்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தும் மஞ்சள் நிற முன்னெச்சரிக்கையின் முதல் கட்ட அறிவிப்பு நேற்று இரவு 9 மணி முதல் இன்று இரவு 9 மணி வரையிலான அடுத்த 24 மணி நேரத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மண்சரிவு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள்: காலி மாவட்டம் பத்தேகம, கண்டி மாவட்டம் கங்கே இகல கோரள, கோரளை மாவட்டம் அரநாயக்க, நுவரெலியா மாவட்டம் அம்பகமுகுவ நோர்வூட், ரத்தினபுரி மாவட்டம் கிரியெல்ல போன்ற இடங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் பாலஸ்தீனிய தூதர் ஒருவர் கதறி அழுத விடயம் தற்போது சமூக மட்டத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. பாலஸ்தீனிய தூதுவர் ரியாஸ் மன்சூர் என்பவரை இவ்வாறு அழுதுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் இராணுவம் பாலஸ்தீனத்தில் காசா மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் அங்குள்ள மக்கள் தொடர்ந்து வெளியேறி வருகின்றார்கள். சமீபத்தில் வெளியான தகவலின்படி உணவு மற்றும் மருந்துக்கு பற்றாக்குறை இருப்பதாகவும் உணவு வாகனங்களை செல்வதற்கு இஸ்ரேல் அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. உணவு வாகனங்களை செல்லவிட்டால் பல ஆயிரம் குழந்தைகள் இறக்க நேரிடும் எனவும் தகவல்கள் வெளியாகிறது. இந்நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் பேசிய பாலஸ்தீன தூதர் ரியாத் மன்சூர் காசாவில் குண்டுவெடிப்பு, தீப்பிழம்பு, பசி, பட்டினி ஆகியவற்றின் நடுவே மக்கள் தவிப்பதாக தெரிவித்துள்ளார். அப்போது மனமுடைந்து கதறி அழுத அவர் தனக்கும் பேர குழந்தைகள் இருப்பதாகவும் காசாவின் குழந்தைகள் நிலையில் பார்க்க முடியவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் காசாவின் குழந்தைகள் அண்டை நாடுகள் உட்பட இடங்களிலும் அகதிகள் முகாம்களிலும் வாழ்வதை பார்க்க முடியவில்லை என வேதனையுடன் தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இறக்கும் முன்னர் நீதியை வழங்குங்கள். பிள்ளையானின் தலைமையகத்தில் சிஐடியினால் தகர்த்தப்பட்ட ரகசிய பகுதி. தமிழ் அகதிகள் விடயத்தில் அனுர அரசு இரட்டை வேடம்.
நாட்டில் 5 மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. ஐ.நா. கூட்டத்தொடரில் கதறி அழுத பாலஸ்தீனம், மனதை உலுக்கிய உரை.